எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புரதச்சத்து நிறைந்த ஆரோக்கியமான அசைவ உணவுன்னா மீன் தாங்க. மீனில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. உங்கள் குழந்தைங்க அசைவ உணவு விரும்பி சாப்பிட்டாங்கன்னா மீன் வாரத்துக்கு ஒரு நாள் வாங்கி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நெத்திலி மீன் குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். ஃபஸ்ட் டைமாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம். மீன் சுத்தம் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு மீன். இப்போது பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழம்பு டேஸ்ட்டும் கொடுக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தாங்க நல்லாயிருக்கும். கடுகு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கரலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது உடம்புக்கும் நல்லது, அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க, டேஸ்ட்டும் கொடுக்கும். கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதங்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் பூண்டு ஒரு மூணு நாலு பல் ஒரு அரைச்சதை சேர்த்து விழுதை சேர்த்து நம்ம அரைச்சிக்கிறலாம். ஒரு ஒரு கைப்பிடி அளவு தாங்க நான் சேர்த்தேன் சின்ன வெங்காயம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் அரைச்சது அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம், எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணோம் நெத்திலி மீன் குழம்பு. இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. வதக்குனதுக்கப்புறம் மசால் பொடி தேவையான அளவு ஒரு ரெண்டரை ஸ்பூனு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு காஷ்மீர் சில்லி போட்டு அரைச்சதுங்க போட்டு எண்ணெயிலேயே வதக்குனதுக்கப்புறமா நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கிறலாம். புளிக்கரைசல் நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நான் கம்மியான புளி தான் சேர்த்தேன். நம்ம மற்ற அசைவ உணவு சாப்பிட்றத விட மீன் சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்கன்னா நல்லா மீனே வாங்கி கொடுங்க. இப்போ தண்ணி எல்லாமே அளவாக ஊற்றி நம்ம மூடி வச்சுக்கிட்டுக்கிறலாம். கொதிக்கவும் புளி கேரளா புளிங்க, நம்ம புளியும் நம்ம நாட்டு புளியும் கேரளா புளியும் சேர்த்து குழம்பு வைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி குழம்பு வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். குழம்பு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மீன் நெத்திலி மீன் சுத்தம் பண்ணி வச்சதை சேர்த்துக்கரலாம். மீனை சேர்த்துட்டு அப்படியே ஒரு கொதி வரவுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப நேரம் இருந்தால் குழஞ்சிரும் மீன். பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பார்க்கும்போதேவும். ஃப்ரெஷ் மீன் நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். உப்பும் மஞ்சத்தூள் போட்டு கழுவுனா தான் நல்லாயிருக்கும். அந்த கவிச்சி சம்மல் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ அருமையான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. அடுத்து மீன் பொரியலுக்கு கொஞ்சமாக மீன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறலாம். தூள் உப்பு தாங்க சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இவ்வளவு தான் பொரியலுக்கு சேர்த்துருக்கேன். வேறு எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே சேர்க்கலை. அவ்வளோ அருமையாக இருந்தது பொரியல். என் பசங்க, மாமா, நாங்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டோம். இப்போ நல்லா அப்படியே பெனஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினாலே போதுங்க.
இஞ்சி பூண்டு கூட நான் சேர்க்கலை, வெறும் தனி மிளகாத்தூள் தாங்க, மஞ்சத்தூள் மிளகாத்தூள். இப்போ எண்ணெயும் அதிகமாக இழுக்கவே இல்லை இந்த மாதிரி பொரிக்கும்போது. பாருங்கள், அருமையான மீன் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இந்த மீன் பழைய சாதத்துக்கெல்லாம் அருமையாக இருக்கும் பாருங்கள், பொரியல் பண்ணி சாப்பிடும்போது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.